நாம் வடகறி செய்யும்போது இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வருங்க. இப்போ நம்ம வடையை இந்த மாதிரி பொரிச்சிட்டு வடகறி செஞ்சாலும் சரி, இல்லை மீதின வடையில் வடகறி செஞ்சாலும் சரி, இல்லை வடை மாவை அப்படியே வதக்கிட்டு நம்ம செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி ஒரு தடவை மிக்சி ஜாரில் வடையை பிச்சு போட்டு அதை ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா செஞ்சு பாருங்கள். வடகறி ரொம்பவே சூப்பராக வருங்க. அதாவது வடகறி பார்க்குறதுக்கு மணல் மணலாக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு ரெடி ஆகிடுங்க. இப்போ பிச்சு போட்டு நம்ம வடை வடகறி செஞ்சோன்னா அது ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக ரெடி ஆகிடுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா மணல் மணலாக அழகாக சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் நம்ம வீட்டில் வந்து பாவக்காயெல்லாம் சமைப்போம். அதோடைய கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எப்போவுமே சேர்க்குறத விட கொஞ்சம் தக்காளி எக்ஸ்ட்ராவாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோடைய கசப்பு தன் தன்மை தெரியவே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.